Hi friends, welcome back to my channel. நான் உங்கள் யாயினி யூடியூப் சேனல். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Current affairs தான். வாங்க பார்க்கலாம். வேர்கள், விழுதுகள், சிறகுகள் அப்படிங்கிற மூணு ஸ்கீமை வந்து துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. எப்போது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 18th November 2024. இந்த வேர்கள் அப்படிங்கிற ஸ்கீம் பார்த்திங்கன்னா கூட்டுறவு சங்க உறுப்பினர்கள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்காகவும், விழுதுகள் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா பயனாளர்களுக்காக ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. சிறகுகள் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா தேர்ட் ஜெண்டர் இருக்காங்க இல்லையா, மூன்றாம் பாலினத்தவர்களுக்கான சிறப்பு கடன் வழங்குறதுக்காக ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இதே மாதிரி பார்த்திங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை தொகை ஸ்கீம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு நிறைய குடும்ப தலைவிகள் வந்து பார்த்திங்கன்னா கூட்டுறவு பேங்க்கில் இருக்கு இல்லைங்களா, அங்கே தான் வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி நிறைய பயனடைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை ஸ்கீம் வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா September 15, 2023 start பண்ணாங்க. இதே மாதிரி பார்த்திங்கன்னா தமிழ் மகள் திட்டம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இதே கூட்டுறவு பேங்க்கில் தொடர் வைப்பு வச்சுருக்காங்க இல்லைங்களா, மகளிர் வச்சுருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு 8% இன்ட்ரெஸ்ட் ப்ரொவைட் பண்ணுறதுக்காக இந்த ஸ்கீம் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க, தமிழ் மகள் திட்டம் அப்படிங்கிறது. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா பூர்வி பிரஹார் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு ட்ரை சர்வீஸ் எக்ஸசைஸ். இது எங்கே ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா அருணாச்சல் பிரதேஷ். எப்போது அப்படின்னு பார்த்திங்கன்னா நவம்பர் 10 to 18. இது யார் கண்டக்ட் பண்ணாங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்மளோட இந்தியன் ஆர்மி தான். முப்படைகளையும் ஒருங்கிணைச்சு கமாண்ட் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் அவங்களோட போர் திறனை மேம்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காகவும் இதை பூர்வி பிரகார் அப்படிங்கிற எக்ஸசைஸை கண்டக்ட் பண்ணாங்க. இதன் மூலமாக அவங்களோட போர்த்திறன் ஒருங்கிணைப்பை மேம்படுத்த முடியும், நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும் முப்படைகளுக்கு இடையில் அப்படிங்கிறதுக்காக. இதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா ரீசெண்டாக என்னென்ன எக்ஸசைஸ் எல்லாம் கண்டக்ட் பண்ணாங்க அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்பாக்ஸ் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா 5th edition இந்த இயர் 2024. எந்தெந்த கண்ட்ரிக்கு இடையில அப்படின்னு பார்த்திங்கன்னா வியட்நாமுக்கும் இந்தியாவுக்கும் இடையில. இவங்க வந்து எந்த பிளேஸில் கண்டக்ட் பண்ணாங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா அம்பாலா அண்ட் சண்டிமந்தர் அப்படிங்கிற ரெண்டு பிளேஸில் கண்டக்ட் பண்ணாங்க. இது வந்து ஒரு இராணுவ பயிற்சி அப்படின்னு சொல்லலாம். கருட சக்தி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இந்த இயர் 9th edition 2024. எந்தெந்த கண்ட்ரி அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்தியாவுக்கும் இந்தோனேஷியாவுக்கும் இடையில. பிளேஸ் பார்த்திங்கன்னா ஜகார்த்தாவில் கண்டக்ட் பண்ணாங்க.
அடுத்தது வஜ்ர பிரஹார் அப்படிங்கிறது 5th edition இந்த இயரோடது 2024. எந்தெந்த கண்ட்ரிக்கு இடையில அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில. இது ஒரு கூட்டு சிறப்பு படை பயிற்சி அப்படின்னு சொல்லலாம். இது எங்கே கண்டக்ட் பண்ணாங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா அமெரிக்காவில் இருக்க இடாஹோவில் கண்டக்ட் பண்ணாங்க. அடுத்தது சிம்பெக்ஸ் 2024 வந்து பார்த்திங்கன்னா இது 31st edition. எந்த கண்ட்ரிக்கு இடையில அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்தியாவுக்கும் சிங்கப்பூருக்கும் இடையில. எந்த பிளேஸ்னு பார்த்திங்கன்னா விசாகப்பட்டினம். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கூட்டு கடற்படை பயிற்சி அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா நசீம் அல் பஹர் அப்படிங்கிற எக்ஸசைஸ் பார்த்திங்கன்னா இந்தியாவுக்கும் ஓமனுக்கும் இடையில கண்டக்ட் பண்ணாங்க. எந்த பிளேஸ் அப்படின்னு பார்த்திங்கன்னா கோவாவில். இது வந்து 18th edition அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா இந்த தமிழ் எக்கனாமிக் கான்ஃபரன்ஸ் அப்படிங்கிறது வந்து ஒவ்வொரு இயரும் கண்டக்ட் பண்ணிட்டு வருவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 11th edition இந்த 2024. எப்போது அப்படின்னு பார்த்திங்கன்னா நவம்பர் 15th 17 வரைக்கும் கண்டக்ட் பண்ணாங்க. எந்த கண்ட்ரியில் அப்படின்னு பார்த்திங்கன்னா மலேசியாவில் கோலாலம்பூர் அப்படிங்கிற பிளேஸில். நெக்ஸ்ட் இயர் 2025க்கு பார்த்திங்கன்னா எங்கே கண்டக்ட் பண்ணாங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா அமெரிக்காவில் வாஷிங்டன் டிசி அப்படின்னு சொல்லலாம். இது வந்து பார்த்திங்கன்னா 12th edition next year conduct பண்ணுறது. இது தமிழ் எப்படி சொல்லலாம் அப்படின்னு பார்த்திங்கன்னா உலக தமிழர் பொருளாதார மாநாடு அப்படின்னு தமிழில் சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா Prime Minister's Employment Generation Programme PMEGP அப்படிங்கிற ப்ரோக்ராம் வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் 15, 2008 ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இது எதுக்கான ஸ்கீம் அப்படின்னு பார்த்திங்கன்னா இப்போ சொந்தமாக ஒரு குறு தொழில் ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா அவங்களுக்கு கடனை மானிய இதில் கொடுக்கறதுக்கான ஒரு ஸ்கீம் தான் இது. இதோட எலிஜிபிலிட்டி பார்த்திங்க அப்படின்னா மினிமம் 8th pass பண்ணியிருந்தாங்க, 8th pass பண்ணியிருக்கணும், ப்ளஸ் 18 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகியிருந்தாங்க அப்படின்னா இதுக்கு எலிஜிபிள். இதில் வந்து உற்பத்தி தொழிலில் ஒரு சின்னதாக ஒரு தொழில் ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா 10 lakhs வரைக்கும் ப்ரொவைட் பண்ணுறாங்க. அதே வந்து சர்வீஸில், அதாவது சேவை துறையில் ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னாங்கன்னா உங்களுக்கு 5 lakhs வரைக்கும் தராங்க. இதில் வந்து ஆனுவல் இன்கம் எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது, குடும்ப ஆண்டு வருமானத்துக்கான உச்சவரம்பு எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ATP finals ஆடவர் டென்னிஸ் போட்டி இருக்குது இல்லைங்களா, அதில் வந்து ஜானிக் சின்னர் வந்து சாம்பியன் ஆகியிருக்காரு. இவர் வந்து வேர்ல்ட்ஸ் நம்பர் 1 பிளேயர் அப்படிங்கிற இடத்த தக்க வச்சிட்ருக்காரு. இந்த ATP finals ஆடவர் டென்னிஸ் போட்டி எங்கே கண்டக்ட் பண்ணாங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா இத்தாலியில்.
நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா GSAT N2 அப்படிங்கிறது வந்து இஸ்ரோவோட சேட்டலைட்டு. இது வந்து ஒரு கம்யூனிகேஷன் சேட்டலைட்டு. இதோட வெயிட் வந்து 4700 கிலோ வெயிட் இருக்கனால இது நம்மளோட இஸ்ரோவால் இது பண்ண லான்ச் இது பண்ண முடியாதுங்கிறனால அவங்க வந்து பல்கன் 9 ராக்கெட் மூலமாக அதை ஏவுனாங்க. இது எந்த நிறுவனத்தோடது அப்படின்னு பார்த்திங்கன்னா ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தோடது. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு ஷார்ட் நியூஸ். SBI வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா 1955 ஜூலை 1. இதில் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்திங்கன்னா 1921 ஒரு 3 பேங்க்ஸை மர்ஜ் பண்ணி அதை இம்பீரியல் பேங்க் ஆஃப் இந்தியா அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணாங்க. இதில் வந்து 250 பிரான்ச்சஸ் இருந்தது. இதில் வந்து பார்த்திங்கன்னா இதோட தலைமையகம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்திங்கன்னா மும்பை. எங்கே இருக்குன்னா மும்பை, மகாராஷ்டிராவில் இருக்குது. இப்போ எஸ்பிஐயோட 100வது ஆண்டு நிறைவை ஒட்டி தான் நிர்மலா சீதாராமன் வந்து ஸ்பீச் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா ஃபென்கால் புயல். இதை யார் நேம் வச்சாங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா சவுதி அரேபியா. இந்த புயல் எப்படி, சைக்ளோன் எப்படி ஃபார்ம் ஆகுதுன்னா லோ ப்ரெஷர் சிஸ்டம், அதாவது காற்றழுத்த தாழ்வு மண்டலம் சொல்லுவாங்க இல்லைங்களா, அதை வந்து அந்த இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சவுதி அரேபியா ஃபென்கால் புயல் அப்படின்னு வச்சுருக்காங்க. எப்போது இது பண்ணுறதுக்கு அப்படின்னு பார்த்திங்கன்னா நவம்பர் 22 to 23 இதாகிறதுக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா ரீசெண்டாக எந்தெந்த கண்ட்ரிஸ் எல்லாம் சைக்ளோனுக்கு நேம் வச்சுருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட் பார்த்திங்க அப்படின்னா டானாங்கிற புயலுக்கு வந்து கத்தார் வந்து நேம் வச்சுருக்காங்க. மோகாங்கிற புயலுக்கு யோமன் பேர் வச்சுருக்காங்க. சாரி, ஏமன் பேர் வச்சுருக்காங்க. மிக்ஜாம் அப்படிங்கிறது வந்து மியான்மர் பேர் வச்சுருக்காங்க. மித்திலி அப்படிங்கிற புயலுக்கு மாலத்தீவு பேர் வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்திங்க அப்படின்னா G20 கூட்டமைப்பு இருக்கு இல்லைங்களா, இந்த 2025க்கு வந்து யார் தலைமை பொறுப்பேற்க போகிறாங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா சவுத் ஆஃப்ரிக்கா. இது வந்து ஆஃப்ரிக்கா கண்ட்ரிகள்லாம் இருக்கு இல்லைங்களா, அதோட யூனியனோட இதுதான் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து இந்தியா வந்து எப்போ தலைமை பொறுப்பு ஏற்றாங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா 2023. இது வந்து நாம் இது பண்ணது வந்து 18th edition அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மளோட தீம் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா one earth one family one future அப்படிங்கிறது. நம்ம கண்டக்ட் பண்ணோம் இல்லையா, அந்த இயர் தான் வந்து 55 கண்ட்ரிஸ் இருக்கிற ஆஃப்ரிக்கா யூனியன் வந்து 21st கண்ட்ரியாக G20 கூட்டமைப்பில் ஜாயின் ஆனாங்க. இவங்களோட தீம் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா சாலிடரிட்டி, ஈக்குவாலிட்டி அண்ட் சஸ்டைனபிலிட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இயர் யார் கண்டக்ட் பண்ணாங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா 2024 பிரேசிலு. இது பார்த்திங்கன்னா 19th edition. அடுத்து ஷார்ட் நியூஸ் பார்த்திங்கன்னா அட்டகாம்ஸ் அப்படிங்கிற ஒரு பாலிஸ்டிக் ஏவுகணை வந்து அமெரிக்காவோட தயாரிப்பு.
இது எதுக்காக பார்க்குறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, உக்ரைனுக்கு வந்து அமெரிக்கா வந்து இந்த அட்டகாம்ஸ் அப்படிங்கிற பாலிஸ்டிக் ஏவுகணை வந்து இப்போது கொடுத்துருக்காங்க, நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. இப்போது அதை யூஸ் பண்ணுறதுக்கான பெர்மிஷன்ஸை அமெரிக்காக்கிட்ட கேட்டிருக்காங்க, அவங்களும் அப்ரூவ் பண்ணிட்டாங்க. ரஷ்யா வந்து பார்த்திங்கன்னா இதை எதிர்ப்பு தெரிவிக்கும் விதத்தில் வந்து நாங்கள் அணுகுண்டு தாக்குதலை நடத்துவோம் அப்படின்ட்டு எச்சரிச்சிருக்காங்க. இந்த போர் எப்போ ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையில எப்போ போர் ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னு பார்த்திங்கன்னா 2022ல் ஃபெப்ரவரிலேயே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா 18th மகளிர் ஆசிய சாம்பியன் கோப்பை ஹாக்கி போட்டி வந்து இந்த இயர் சாம்பியன் ஆனது யாருன்னு பார்த்திங்கன்னா நம்ம இந்தியா தான். இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையில இந்த ஹாக்கி போட்டி இந்த இயர் ஃபைனல்ஸ் நடந்தது. இல்லை நம்ம இந்தியா தான் சாம்பியன் ஆகிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா 8th edition. அதே மாதிரி ஆல்ரெடி பார்த்திங்கன்னா 2016லேயும் 2023லேயும் வந்து இந்தியா சாம்பியன் ஆகிருக்கு. நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா கலைஞர் கனவு இல்லம் திட்டம். இதில் வந்து பார்த்திங்கன்னா 2024 to 25 அந்த பட்ஜெட் வந்து ஒதுக்கியிருக்காங்க, நிதி ஒதுக்கியிருக்காங்க. எவ்வளோ ஒதுக்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா 3500 crore ஒதுக்கியிருக்காங்க. இதோட இலக்கு என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, இவங்களோட இலக்கு 2030க்குள்ளே குடிசை இல்லாத காங்கிரீட் வீடுகள் இருக்கிறதா அமைக்கணும் அப்படிங்கிறதுக்காக கலைஞர் கனவு இல்லம் ஸ்கீம் வந்து இது பண்ணாங்க. இது எதுக்காக பார்க்குறோம் அப்படின்னா இந்த இயற்கான பட்ஜெட் ஒதுக்கியிருக்காங்க இல்லையா, அதுக்காக. நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டம் அப்படிங்கிறது வந்து 2006 to 7 அந்த இயர்லேயே வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இது எதுக்காக அப்படின்னு பார்த்திங்கன்னா நீர்நிலைகள், கிராமங்களில் இருக்க நீர்நிலைகளை புதுப்பிக்கிறது, மயான வசதியை ஏற்படுத்துறது, தெருக்கள் அமைக்கிறது, சிட்டி சைட்லலாம் எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்கு இல்லைங்களா, அதே மாதிரி வில்லேஜ் சைட்லேயும் உருவாக்கணும். அப்புறம் அரசு பள்ளிகளை மேம்படுத்துறது, இது எல்லாத்தையுமே வந்து மேம்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டம் அப்படிங்கிறத கொண்டு வந்திருந்தாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஷார்ட் நியூஸ். நிலத்தடி நீர் மேலாண்மை அப்படிங்கிறதுக்காக இதை வந்து பூநீர் போர்ட்டல் அப்படின்ட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து இந்த போர்ட்டலை உருவாக்கியிருக்காங்க. பூநீர் அப்படின்னு பார்த்திங்கன்னா நிலத்தடி நீர் அதோட தரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறது, அதோட ஆதாரம் இதெல்லாம் பூநீர் போர்ட்டலில் போய் நம்மளோட நிலத்தடி நீர் சம்மந்தமான குவரிஸு, இந்த டீட்டெயில்ஸு எல்லாத்தையும் வந்து கலெக்ட் பண்ணுறதுக்காக அதை உருவாக்கியிருக்காங்க. நம்ம அதில் போய் செக் பண்ணோன்னா நமக்கு தேவையான டீட்டெயில்ஸ் கிடைக்கும். பூநீர் போர்ட்டல், பூநீர்னால் நிலத்தடி நீர் அப்படின்னு சொல்கிறாங்க.
இந்த வேவ்ஸுங்கிற ஓடிடியை வந்து பிரசார் பாரதி அப்படிங்கிற ஒளிபரப்பு நிறுவனம், இது யாரோடது அப்படின்னு பார்த்திங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டோடது. அவங்க வந்து இதை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் உருவாக்குனது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா சி ஸ்பேஸ் அப்படிங்கிற ஓடிடியை வந்து ஃபஸ்ட்டு ஸ்டேட் வந்து உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா அந்த ஸ்டேட் கேரளா. அவங்களுக்கான ஓன் ஓடிடி தளத்தை உருவாக்கியிருக்காங்க. இந்த ஓடிடி அப்படின்னு பார்த்திங்கன்னா ஓவர் the top அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா மகிழ் முற்றம் திட்டம் அப்படிங்கிறது வந்து தமிழகத்தில் மாணவ மாணவிகளிடம் தலைமை பண்பை ஊக்குவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஃபஸ்ட்டு வந்து ஒரு 32,000 ஸ்கூல்ஸில் அதை வந்து லான்ச் பண்ணுறாங்க. அது சக்ஸஸ் ஆச்சு அப்படின்னா ஆல் ஓவர் தமிழ்நாடும் இது பண்ணுவாங்க. அதோட இது எதுக்கானது அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி சட்டப்பேரவை மற்றும் மாதிரி நாடாளுமன்றம் நடக்குது இல்லைங்களா, அதை பேஸ் பண்ணி ஸ்கூல்ஸில் அவங்களோட தலைமை பண்பை ஊக்குவிக்கணும் அப்படிங்கிற அந்த கான்செப்ட் பேஸ் பண்ணி கொண்டு வராங்க. அதில் எப்படி அமைச்சர், முதலமைச்சர் இந்த மாதிரியெல்லாம் நம்ம செலக்ட் பண்ணுறோம், அதே மாதிரி இதுலேயும் ஒரு 5 திணைகளாக பிரித்து குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை அப்படின்ட்டு ஒரு 5 திணைகளின் பிரிவுகளை ஏற்படுத்தி ஓட்ஸ் பண்ணி அதில் பெஸ்ட்டாக வரையவங்களுக்கு தலைமை பண்பு கொடுத்து அவங்க எப்படி இது பண்ணுறாங்க, அவங்களோட நிர்வாகம்லாம் எப்படி இருக்குது, தலைமை பண்பை ஊக்குவிக்கிறதுக்காக இந்த மகிழ் முற்றம் திட்டம் அப்படிங்கிறத கொண்டு வந்திருக்காங்க. அவ்வளோதான் friends. So please subscribe and support my channel, Yaaini YouTube channel. Thank you.